நான்காவதாக வரும் நாமம் கணவிருஷ்டிகி என்பதாகும். மிகவும் கனமான மழையை பெய்விப்பவன் இந்த சூரிய பகவான். அக்னௌ பிரஸ்தாகுதிஹி சம்யக் ஆதித்யம் உபதிஷ்டதே ஆதித்யாத் ஜாயதே விருஷ்டிஹி விருஷ்டேர் அன்னம் ததஹ பிரஜாகா என்ற ஸ்ருதி வாக்கியமே இதில் பிரமாணமாக உள்ளது. கணவிருஷ்டிகி சகல கர்ம பலரூபா யஸ்மாத் சக கணவிருஷ்டிகி என்ற சமாசத்தால் நான் செய்த செயல்களின் கர்ம பலத்தை மழையாக வருஷிக்கும் சகுண பிரம்மம் என்றும் சொல்லப்படுகிறது. அதிலும் அகம் ஹி சர்வ யஜ்ஞானாம் போக்தாச்ச பிரபுரேவச்ச என்ற ஸ்மிருதியும் ஃபலம் அத்தக உபபத்தேகே என்ற நியாயமும் பிரமாணமாக உள்ளது. கணாவிருஷ்டிகி கிருபாரூபா எஸ்ய சக கணவிருஷ்டிகி என்ற சமாசத்தால் கருணையினாலேயே போகாந்தத்தை ஜீவனுக்கு மழையாகத் தருபவன் பரபிரம்மன் என்று பொருள்படுகிறது. ஐந்தாவது.